துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த தை மாதம் எப்படி அமைய இருக்கின்றது அப்படிங்கிறத தான் நம்ம பலன்களாக பார்க்க இருக்கிறோம். இது வந்து ஒரு பொது பலன்கள் நண்பர்களே. நம்ம 10% தான் இதுக்கு. நான் சொல்கிற ஒரு 4 பாயிண்ட்டோ 5 பாயிண்ட்டோ எல்லாமே அப்படி நடக்குமானா அப்படி கிடையாது. ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் அதற்கு நிகராக உங்கள் ஜாதகத்தில் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட தசாபுக்தியை அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தி உங்களுக்கு நடக்குதுன்னா அந்த குறிப்பிட்ட பலன் உங்களுக்கு நடந்துடும். எந்த பலனுக்கு தசாபுக்தி மேட்ச் ஆகலையோ அந்த பலனை விட்டுருங்க, அது உங்களுக்கு நடக்காது. சரிங்களா? இந்த புரிதலோடு நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். அன்பு நண்பர்களே, துலாம் ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த தை மாதம் முதல் அமைப்பாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். அப்போ திருமண முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல செய்தி உண்டு. அப்படியே உங்கள் சுய ஜாதகத்துக்கு வாங்க. எல்லாரும் கல்யாணம் ஆயிருமானா கிடையாது. உங்கள் சுய ஜாதகத்துக்கு வாங்க. 2ஆம் இடமோ 7ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கணும். முயற்சி எல்லாம் துளாராசிக்காரங்களையும் எடுப்பீங்க, கோச்சாரம் சொல்லுது. ஆனால் ரிசல்ட் இவங்களுக்கு தான் கிடைக்கும், தசாபுக்தி நடக்கிறவங்களுக்கு. ஆக 2, 7, 11 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக திருமண அமைப்பு கைகூடி வந்துடும். அதனை அடுத்ததாக கணவன் மனைவிக்கு இடையில போயிட்டு இருந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் குறையும். ஆக மன வாழ்க்கையில் ஒரு ஸ்மூத்தான ஒரு தன்மை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வருமான ரீதியாக ஒரு நல்ல நகர்வை தரும். பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நகர்வை தரும். கையில் ஒரு 4 காசு பணப்புழக்கத்தை தரும். உங்களுக்கு நீண்ட நாளாக வரவேண்டிய பணவரவு, ஒன்று நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்து வர வேண்டியிருக்கலாம், இல்லை ஏதாவது தோளில் நீங்கள் முடிச்சு கொடுத்துருந்துருக்கலாம், அதுக்கான பணம் வந்து சேராமல் இருக்கலாம், அந்த பணம் வந்து சேரலாம். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு நல்ல வரவேண்டிய பணவரவுகள் வந்து சேருகின்ற காலகட்டம். அப்படியே சுய ஜாதகத்துக்கு வாங்க. 2ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக வரவேண்டிய பணவரவுகள் வந்து சேர்ந்துடும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் டக்கு டக்குன்னு நடக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, சுப நிகழ்வுகள் ப்ளஸ் அந்த சுப நிகழ்வுகளுக்கான சுப செலவுகளும் நடைபெறும். உங்கள் சுய ஜாதகப்படி 2ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த சுப செலவுகள் உண்டு. அதே போல் தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள், பூர்வீக சொத்துக்களிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படியும் 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து நன்மைகள் உறுதியாக உண்டு. அதே போல் ஏதாவது வழக்குகள் போய்கிட்டு இருக்கு, சொத்துக்கள் சார்ந்த தொந்தரவுகள் இருக்குன்னா அதெல்லாம் கலைந்து ஒரு சில நன்மைகள் பிறக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம். ஆக 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா அந்த விஷயங்களும் உங்களுக்கு நல்லபடியாக கிடைச்சிரும். அதே போல் வீடு வாங்குறது, இல்லை பெருசாக எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வாங்குறது, இல்லை வண்டி வாகனம் வாங்குறதுன்னு ஏதேனும் ஒரு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கான முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் உங்களுக்கு பலன் தரும்.
அசட்ஸை உருவாக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம். இப்போ எல்லாருக்கும் கிடைச்சிருமா? 4ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கணும். அது நடந்தாதான் கிடைக்கும். அதே போல் பெண்களை பொறுத்த மட்டும் ஆபரண சேர்க்கைக்கும் இந்த மாதம் சிறப்பான மாதம். உங்களுக்கும் 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குது, நல்ல பலமாக இருந்து நடக்குதுன்னா தாராளமாக நீங்களும் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? இதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக ஆரோக்கியத்தில் இருந்து வந்த கடுமையான தொந்தரவுகள் கூட அப்படியே மேம்படுகின்ற, ஹெல்த் மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உடல்நிலையில் ஏற்றம் உண்டு, கடன் தொந்தரவுகள் மடமடவென குறையும். ஆக உங்கள் சுய ஜாதகப்படி 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டும் நல்லா இருக்கும், கடன் தொந்தரவுகளும் கட்டுக்குள்ள வரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் ஒரு ஆகச்சிறந்த மாதமாக துலாம் ராசி நேயர்களுக்கு அமைகின்றது. நீங்கள் உங்கள் இப்போ நான் சொன்ன பலன்களில் எந்த பலனுக்கு தசாபுக்தி மேட்ச் ஆச்சோ அந்த பலனுக்கு வலுவாக முயற்சி செய்யுங்க, அது கிடைக்கும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.